ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
பிரைஸ் லார்டுங்க. இந்த நாளில் கூட நம்ம Paul tv karunakaran-னுக்காக அண்ணனுக்காக இந்த வீடியோ வருதான டிசம்பர் மாதத்தில் நம்முடைய தேவக்கினி திருச்சபை சிறப்பு பங்களிப்பு விருந்து என்று சொல்லி நிறைய நன்மைகளை ஏழைகளுக்கு செய்ய இருக்கிறார். ஆனால் அண்ணனுடைய அந்த ஊழிய பயணத்தில் எத்தனையோ ஓநாய்கள் கூட்டங்கள் வந்தது. ஆனால் ஒன்றுமே என்ன செய்ய முடியல, பண்ண முடியல. ஆனாலும் இன்றைக்கு கூட நான் ஒரு தரிசனத்தை நேற்று பார்த்தேன். அந்த தரிசனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தரிசனம் வந்து ஒரு பறவை இருக்குது, ஒரு சர்பம் இருக்குது. அப்போ அந்த சர்ப்பம் வந்து அந்த பறவையோட பெருசு. அந்த பறவைகிட்ட ரெண்டு பேருமே ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணும்போது அந்த பறவை அந்த சர்ப்பத்தை விழுங்கிருச்சு. என்னையா சர்ப்பத்தை காட்டிலும் பறவை சின்னது, ஆனால் அந்த சர்ப்பத்தை வந்து அந்த ப பறவை முழுசாக முழுங்கிருச்சே அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். அதே போல தான் சர்ப்பத்தின் ஆவிகள் எத்தனையோ குடும்பங்களை இன்னைக்கு கெடுத்துன்னு இருக்குது. இன்னைக்கு Paul tv karunakaran-னுக்கு விரோதமாக அவன் பேசவில்லை, அந்த ஆவி பேசுது. ஏன்னா அந்த ஆவிகள் எல்லாம் தேவக்கினி திருச்சபையை விட்டுட்டு வெளியே போயிட்டு அதனால் நிம்மதியாக இருக்க முடியல. ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற சர்ப்பத்தின் ஆவி. ஆனால் Paul tv karunakaran அண்ணன் என்கிற ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு பறவை, ஆ ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறதான அண்ணன் அவர்களை எவன்லாம் எதிர்த்து நிற்கிறானோ அவனுக்கெல்லாம் சாபம் வரும். ஏன்னாங்க அவருக்கு விரோதமாக பேசுகிறதா வாயை கர்த்தர் அடைத்து போட்டுக்கிறார். இன்னைக்கு பிள்ளையாம் போல பணத்திற்காகவும் கூலிக்காகவும் என்ன பண்ணுறாங்க, அண்ணன் அவர்களை ஏளனமாக பேசுகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, சகோதரர்களே, Paul tv karunakaran அண்ணன் தேவக்கனி திருச்சபைக்கு விரோதமாக பேசி சாபத்தை வாங்கி கொள்ளாதீங்க. முக்கியமாக நான் சொல்ல போனேன்னா, தேவக்கனி திருச்சபை என்பது இது பூமிக்குரிய திருச்சபை அல்ல, அது பரலோகத்துக்குரிய திருச்சபை. அதனால் தயவு செய்து Paul tv karunakaran-உடைய சத்திய வார்த்தை கேளுங்க. சத்தியம்தான் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். ஆமென்.